அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னையில் கல்லூரி மாணவர்களால் நடத்தப்படும் கருத்து கணிப்பு இது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா சென்னையில் பெரும்பாலான கல்லூரி மாணவர்கள் தற்போது முக்கியமான பகுதிகளாக சென்னையில் முக்கியமான நிறைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா 2024 உங்களுக்கு பிடித்தமான தலைவர் யார் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பீங்க. தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட கல்லூரி மாணவர்கள் இந்த கருத்து கணிப்பை ஏற்கனவே நடத்தியிருந்தாலும் சென்னையில் நடத்தக்கூடிய கருத்து கணிப்புக்கு ஏன் இவ்வளோ மதிப்பு இருக்கு அப்படின்னா எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய மக்களுமே சென்னையில தான் பெரும்பாலும் வசித்து வராங்க அப்படின்ற காரணத்தினால எல்லா தரப்பு மக்களுமே இங்கே இருப்பாங்க அப்படின்ற காரணத்தினால தான் மாணவர்களுடைய இந்த ஒரு கருத்து கணிப்புக்கு தற்போது ஆர்வம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 31ஆம் தேதி இரவு அன்று எல்லா நியூஸ் சேனலுமே இந்த ஒரு தகவலை வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 2024 பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான அரசியல் ஆண்டு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதற்கு முதல் முக்கிய காரணமே நடிகர் விஜய் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. வெறும் நடிகராகவே இருந்துட்டு இருந்த விஜய் மக்களோட ஒரு தளபதியாக மாறினதும் அதற்கு பிறகு ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாத்தி நிறைய விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. இவர் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் முதல் முதல்ல தெரிந்த ஒரு நபரே சீமான் அவர்கள் தான் அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. விஜயோடைய சைட்ல இருந்து நியூஸ் வர்றதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா 26 தேர்தலில் விஜய் முதல்வருக்கு போட்டியிட போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆரம்பத்தில் சீமான் அவர்கள் பொய் சொல்றாரு அப்படின்ற விமர்சனங்கள் வந்திருந்தாலும் காலப்போக்கில் விஜய் அவர்கள் மாநாட்டிற்கு பிறகு சீமானுக்கு எப்படி விஜயுடைய எல்லா நகர்களுமே தெரியுது அப்படின்ற ஒரு கேள்விதான் அதிகமாக எழ ஆரம்பிச்சிருந்தது. இப்படி தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, நடிகராக இருந்து தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்களின் முதல்வனாகவே வாழக்கூடிய சீமான் அப்படின்னு, மக்களின் முதல்வனாகவே வாழக்கூடிய சீமான் அப்படின்னு 26 தேர்தலுக்கு ஒரு பெரும் போட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த தருணத்துல 24ல உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாடே காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே இந்த ஒரு கருத்து கணிப்புடைய தகவல்கள் நம்ம அனைவருமே ஆச்சரியப்பட வைக்க போகுது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு பிடித்தமான தலைவர் யார் அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.